அது பின்னாடி மாட்டுங்க. ஏய், இரு, இரு. பின்னாடி இருக்கிற மாடு தெரியும் சார். நாலு ஜீரோ நாலு ஃபைவ் நாலு ஜீரோ நாலு ஃபைவ். வாழ்த்துக்கள் தலைவா பாலகுடி காளி மின்னலுக்கு வாழ்த்துக்கள். போ
கெட்டபடி ஏ கெட்டபடி அப்பா நீ தமாஷ் பண்ணிருந்தாலும் வந்தாலும் ஆ ஓட்டே போட்டா ஓட்டலையா நானே ஓட்டுங்க. எட்டு சென்ற அஞ்சு பதினோரு பாய் அஞ்சு செகண்ட் பதினோரு. ஓட்டு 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 போட்டோம் ஓட்டு
நான் உன்னா போட்டேன் தமாஷ் பண்ணிக்கிறேன்.
நம்பர் நாலு காலை ரைச்சோடு சார். நம்பர் நாலு காலை ரைச்சோடு சார். அடுத்த
மோகானூர் தர்ஷன் அப்பா அம்மா சண்டா சரி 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 சண்டா சூப்பரா போற அட்டகாசமா போறா. நாலு கோச்சனூர் தர்ஷன் எக்ஸ்பிரஸ் முதல் தெரு அட்டை எண் ரெண்டாம் நம்பர் காலை அட்டை எண் இருநூத்தி ரெண்டாம் நம்பர் காலை கொண்டவா கோச்சானூர் அட்டகர மாடு இது. அவர் பிசு போட்ட ஆர்வத்துல அட்டை எடுத்து காட்டுறாரு. இதான் நன்றி வேண்டாம் விடா முயற்சி.
நம்பர் நாலு காலை சென்று சார் சென்று சார்.
சத்யா சதீஷ்குமார் எல்லாம் ரைட்டு போற ஆசை இருந்தா ஆர்வம் இருந்தா சக்தி சத்யா சதீஷ்குமார் பல பல ஊர்களில் பல தெருவில் பல மண்டியில் உலகத்தை சென்றார் எஸ் கே சத்யா சதீஷ்குமார்.
அழகு எக்ஸ்பிரஸ் அழகு எக்ஸ்பிரஸ் மந்திர எக்ஸ்பிரஸ் அழகு ஒரு ஒரு ஒரு.